வணக்கம் பாஸ்.
வாழ்க, வளத்துடன் வாழ்க.
ஓகே தலை.
என்ன தலை?
என்ன பாஸு?
அப்புறம் எப்படி என்னது?
ஏன் ப்ரோ?
ஏன் ப்ரோ?
ப்ரோ ஏன் ப்ரோ? ஹாய் ப்ரோ. ஆம் ப்ரோ. அப்படித்தான் இப்போ பேசிக்கிறாங்க பயிலுவோம், சுருக்கிட்டாங்க.
யார் தாங்கள்?
தாங்கள் யார்?
தாங்களுக்கு இந்த இடத்திற்கு என்ன சம்பந்தம்?
ஆ
தாங்கள் இந்த இடத்திற்கு வருவதற்குண்டான காரணம் என்ன? ஏன் வர வேண்டும்?
அதன்னா ஆ ம்
எதற்காக வர வேண்டும் என்றெல்லாம் சற்று சிந்தித்து யோசித்து பார்க்கின்ற பொழுது ஏதேதோ தோன்றுகிறது.
ம் அப்படி தோணும், பல விதமாக தோணும்.
ஏதாவது தோன்றுகின்ற பொழுது தாங்கள் அதற்கான சரியான விளக்கத்தை கூறினால் தாங்கள் இந்த இடத்திற்கு இதற்காகத்தான் வந்தீர் என்பதை நான் அறிந்து கொள்வேன்.
அது சரி, அது சரி, அதெல்லாம் வாஸ்தவம் தான்.
ஆகையினால் இருக்கிறேன், தாங்கள் யார் என்று தங்களை பற்றிய சுய விளக்கம் தாங்கள் கொடுத்தால் தங்களை பற்றி நான் தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு என்னை பற்றி தங்களிடத்தில் உரைப்பதற்கு ஏதுவாக இருக்கும்.
ஆ
ஆகையினால் தாங்கள் திருவாய் வளர்ந்தருளி தாங்கள் ஏன் வந்தீர், எதற்காக வந்தீர், தங்களுடைய விலாசம் என்ன என்பதையெல்லாம் எடுத்து கூறினால் சிறப்பாக அமையும் என்று நினைக்கிறேன்.
ஆஹா ம் இதை பூரா அதை பூரா அதான் அதை பூரா நான் கேட்கணும் உங்கள்கிட்ட.
வேறொன்றும் இல்லை. உலகம் யாருக்கிட்ட? ஏன்
நீங்கள் மாறி என்னை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அப்படி அல்ல, நான் தங்கள் பெரியவர் சிறியவர் இடத்துல கேட்க வேண்டும்.
ஆ ஆமாம்.
அதற்கு சிறியோர் தகுந்த முறையிலே பதிலளிக்க வேண்டும்.
ம்
அதாகப்பட்டது.
ம் அதாகப்பட்டது என்னவென்றால் அது இல்லையா?
அதனால தாங்கள் யார்,
அதை தாங்க கேட்குறேன். நீங்கள் யாரு?
இங்கு ஏன் வந்தீர், இதற்கு முன்பாக எங்கு இருந்தீர், அங்கே என்ன செய்து கொண்டிருந்தீர்?
இங்கே நான் கேட்கணும், நீங்கள் பதில் சொல்லணும். ஒன்றும் சொல்ல உட்காந்து கிடந்தேன் பேசாம.
ஓ, தாங்கள் என்ன கேட்க வேண்டும்?
அதான் முறை. வந்தவங்கள இருக்கிறவங்க தான் கேட்கணும். இந்த இடத்துக்கு சொந்தக்காரன் நான்.
அந்த இடத்துக்கு வரேன். இடத்துக்கு சொந்தக்காரர் நீங்கிறதுனால தான் நான் பேசுறேன்.
அதான் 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 அதான்.
இடம் உங்களுக்கு சொந்தமா எப்படி ஆகும்?
ஏ
இடத்திற்கு பேரு குறிஞ்சி நிலத்திலே வேலிமலை சாரல்.
ஆ ஆ அதான் அதான் அதான்.
வேலிமலை சாரல் என்ற இடத்திற்கு பேர் வருவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோமே ஆனால்,
எங்களை போன்ற முனிவர்கள் இங்கு வந்து யாகம் செய்ததனால் யாகத்துக்கு மறுபெயர் வேள்வி. அதனால் வேள்வி செய்த மலை வேள்வி மலை.
சபாஷ், அறிவாளி. ஏதோ வந்தா இடத்துக்கு நமக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி போனோம் அப்படின்ற மாதிரி இல்லை உங்களுடைய பேச்சு.
போகப்படாது, படாது படாது.
அதனாலதான் உங்களை வந்து ஏன் சகலகலா வல்லவன்னு சொல்றாங்க.
ஓஹோ,
எதுக்கு? எதை தொட்டாலும் சிறப்பாக அமையுதுங்கிறது தான்.
அமையணும், அது பகவான் செயல்.
ஆனா இப்பவும் அமையுது இல்லை, அதுதான் வந்து அதுதான்
என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? வேற ஏதோ சொல்ற மாதிரி இருக்கே.
இல்லை இல்லை. இடத்திற்கு பேர் வேலிமலை சாரல்.
ஆமா, யாகம்
வேள்வி என்றால் யாகம். யாகம் செய்யக்கூடியவர்கள் முனிவர்கள்.
முனிவர்
முனிவர்கள் யாகம் செய்யக்கூடிய இடத்திற்கு ஒரு முனிவன் நான் வந்திருக்கேன். உங்களுக்கு இங்க என்ன
புடுங்குற வேலையான்னு கேட்குறீங்களா?
இல்ல என்ன வேலைன்னு கேட்கிறேன்.
நீங்க தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
சரி,
வேள்வி மலை சாரல் இந்த இடம்.
ஆமா, சரி, வேலிமலை சாரல்ல யோ மழை உச்சியில போய் கல்லு முள்ளுமா இருக்கிற இடத்துல யாதான் பண்ணுவா?
நீங்க தவம் பண்றது எங்க? மலை உச்சியில போய் உட்காந்து பண்ணுங்க, அங்கதான் பண்ணணும். இங்க ஆள் பேர் நடமாடுற இடம்.
ஆ
இங்க தவம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த அமைதி கிடைக்காது. அங்க போனா தனியா அமைதியா உட்காந்து ம்
அமைதி வேண்டும். இறைவனை உள்ளம் என்பது கோவில், உன்னோட ஆலயம், வல்லர் பிராணருக்கு வாய் கோபுர வாசல்,
ம் ஓ தெல்ல தெளிந்தா இருக்கு ஜீவனே சிவலிங்கம் காணாம.
கள்ளப்புலனிருந்தும் காணாமணி விளக்கு அப்படிங்கிற.
ம் ஆ
ஏதோ ஓடுற ஞானி ஓடுறோம், ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாடி.
நாடு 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 நாட்களும் கடந்து போய் ம்
ஏதோ சொல்ல போற மாதிரியே சொல்லுங்களேன்.
அது பாதி தொட்டா தான் வரும், நம்மளுக்கு தனியாக வராது.
ஓடி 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 உட்கலந்த ஜோதி நாடி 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 நாட்கள் போய் போய் வாடி வாடி.
ஓடி ஓடி உட்கார்ந்த ஜோதியா நாடு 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 நாட்கள் கடந்து போய் வாடி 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 வாடி
என்ன வாடி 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 வாடினா வாடி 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 மாண்டு போன வந்தர்கள் கோடி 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 என்று.
வாடிப்பட்டி கோடி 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 எண்ணிருந்த கோடி
பரவாயில்ல, படிச்சிருக்கீங்க பாருங்க. நீங்க
லைட்டா
படிக்காம வர முடியுமா?
ஆ
இல்லைன்னா இவ்வளவு ஞானமா, இவ்வளவு அறிவா, சிறப்பா எந்த வேஷத்தை தொட்டாலும் அந்த வேற சிறப்பா அமையுமா?
அதை சொல்லு.
அமையுது என்ன காரணம்?
அமைதி ஆண்டவன் அமைதி ஆண்டவன் கொடுக்குறான்.
அதுதான் தெரியல. இப்பவும் அமையுது.
ஆ அப்படி சொல்றாங்க எல்லாரும்.
சரி, அது இருக்கட்டும்.
அது அதைத்தான் கேட்கிறேன், ஆரம்பத்துல இருந்து கேட்டுக்கிட்டு
யார் நீங்க? இல்லை யார் நீங்கன்னு உங்களை கேட்கக்கூடாது, கேட்கக்கூடாது.
நானும் கேட்கலாம், நீங்களும் கேட்கலாம், தப்பு இல்லை.
ஆ இல்லை கேட்கக்கூடாது, உங்களை உங்களை கேட்கக்கூடாதுங்க.
ஏன் ஆ
ஏன்னா எங்களுடைய சமகாலத்தில், நான் நடிக்கின்ற இந்த காலத்தில் நாடகத்துறையில் ஒரு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த கலைஞன் ஒருத்தர் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறாரு. ஏன்னா ஏன் அப்படி குறிப்பாக சொல்றேன்னா, ஒரு கதாபாத்திரம் பாடம் சொல்லி கொடுக்குறவங்களுக்கு இப்போ எல்லாம் தெரியும், ஆனால் நடிக்க நடிக்க மாட்டாங்க ஒரு சில பேர். ஆனால் உங்களுக்கு எத்தனை நாடகம் தெரியும்?
ஏதோ ஒரு
ஏதோன்னு அப்படி அது தங்களுடைய பெருந்தன்மையை காட்டுது. எத்தனை நாடகம் உங்களுக்கு தெரியுமோ அத்தனை நாடகத்திலையும் அத்தனை வேஷம் தெரியும். அதுதான் பெரிய விஷயம்.
உள்ளே கிடந்த ஒரு
நகைச்சுவை நடிகராக மட்டுமே அல்ல ஹரிஹரன் என்பவர், எத்தனை நாடகம் தெரியுமோ அத்தனை நாடகத்தில் யார் யாருக்கு என்னென்ன வேஷம், எந்தெந்த இடத்துல என்னென்ன பாடல் பாடணும், சுவாமிகள் எழுதி வச்சது அப்படிங்கிற சகலத்தையும் தெரிந்த ஒரு நாடக கலைஞன். பெட்டி வாசிக்கணும்னா வாசிப்பார், மிருதங்கம் வாசிப்பார். ஒரு அதுதான் அதான் ஒருத்தரை சகலகலா வல்லவன் ஏன் சொல்கிறோம்னா எல்லாம் தெரிந்திருந்தால் தான் ஒரு சகலகலா வல்லவன் சொல்ல முடியும். அந்த வகையில் நாங்கள் எல்லாம் பார்த்து ரசிக்கக்கூடிய அளவிற்கான ஒரு ஆகச்சிறந்த கலைஞன் அவ்வை ஆர்பி ஹரிஹரன்கிறவர்.
பகவான்
இறைவன் உங்களுக்கு நீண்ட ஆயுளும் நிறைவான செல்வம் கொடுக்கணும்.
கொடுக்கணும், அதைத்தான் வேண்டிக்கிறேன்.
எதை?
ஆயில் மட்டும் நிறையா கொடுக்கணும். ஆயில் தான் செலவாகிட்டே இருக்கு,
ஆயில்
அந்த குறைவா குறையாம ஊறிக்கிட்டே இருக்கணும்.
ஆயிலா?
ஆமாம், ஆயில் இல்லாமல் அப்புறம் எப்படி வண்டி ஓடும்?
ஏங்க ஆயுள்.
அதான் ஆயில்.
ஏன் நான் எப்படி சொன்னா நீங்க எப்படி சொல்றீங்க?
ஆயில் இருந்தா தான் ஆயில் கூடும், ஆயில் இல்லைன்னா வச்சு வச்சுக்கிறதா.
சரி, நம்ம வச்சுக்கணும் ஆயில. பாடலே ஒன்று இருக்கு, சித்தர் பாடல், விட்டவன் வந்து கெட்டான்னு.
ஆமாம்,
அதனால அது ரொம்ப முக்கியம். நீங்க சொல்றது சரிதான்.
சரி,
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அதை விட்டுருங்க.
அதை விடக்கூடாதுன்னா கட்டி பிடிச்சிருக்கேன், மறுபடியும் விட்டுருக்க விட்டுருக்க.
கட்டு
இப்போத்தான் சொன்னீங்க, விட்டவன் நொந்து கட்டான்னு. அப்புறம் அதை விட்டு கேட்குறீங்க.
ஆமா, அதான் இல்ல அந்த பேச்சை விட்டுருங்கன்னு.
ஆ அது
நீங்க அந்த எண்ணத்திலே இருந்தீங்கன்னா வந்துருங்க.
ஆ தள்ளி வந்துட்டேன். ம் என்னங்க இவ்வளோ தூரம் சொல்லிவிட்டு அப்புறம் யார் நீங்கள் மறுபடியும்?
யாரு நீங்க? இல்லைங்க, அது கதைக்கு அப்பாற்பட்டு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் கதைக்குள்ள குதிச்சுட்டோம்.
ஓ குதிச்சுட்டோம்.
குதிச்சுட்டோமா?
ம் இப்போ நான் தான் கேட்கணும்.
யார் நீங்க?
கதைக்குள்ளே குதிச்சதுனால இப்போ நான் கேட்கணும், தாங்கள் யாரோ?
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கரகல பிரியா சுந்தராம்பல், மோதக பிரியன் விநாயக பெருமாள், போஜன பிரியா குண்டோதரா, நடன பிரியா.
சிவா, ஆஹா அடடா ஆஹா கொண்டு வருறா
என்னங்க நான் சொல்லும் போதே நீங்க?
வரிசையாக வருதில்ல அதுக்காக.
ஆமாமா, அது அபிஷேக பிரியா சிவா.
ஆ அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் பேர் என்ன?
ஆ இல்ல அதான் சொல்றேன்,
ஆ
அபிஷேக பிரியா சிவா.
அது சரி வேணும்.
பேர் சொல்ல வேணாமா? அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கரகர பிரியா சுந்தராம்பாள், மோதக பிரியன் விநாயக பெருமான், போஜ்
ஜல்தோஷம்.
சொல்லுவா. அபிஷேக பிரியா சிவா,
மறுபடியும் முதல் இருந்தா ஏற்கனவே நமக்கு மூக்கடைச்சல்
அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கரகர பிரியா சுந்தராம்பாள், மோதக பிரியன் விநாயக பெருமான், போஜன பிரியா குண்டோதரா நட
அது போல ஆ ஆ வந்துருச்சு வந்துருச்சு.
அபிஷேக பிரியா சிவா,
ஐயய்யா
அலங்கார பிரியா விஷ்ணு,
காலையில் வரைக்கும் இதுதான் சொல்லுவார் போல இருக்க. அட்டி தேங்காய் என்றேன்.
சோஸ்திர பிரியா சூர்யா, கரகர பிரியா சுந்தராம்பாள், மோதக பிரியன் விநாயக பெருமான், போஜன பிரியா குண்டோதரா, நடன பிரியா ருத்ரா,
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ வந்துருச்சு, பக்கத்தில் வந்துருச்சு. ஆ ஐயய்யா அதுக்கு தான் அந்த பேச்சு.
மசப்பிரியா ஹரிஹரா. இல்லை
இப்போ
இல்லையா?
நமக்கு இறைவனுடைய திருவடி தான்.
கலிப்பிரியன் கந்தன், கழகப்பிரியன் நாரதன் என்று அழைப்பார்கள் என்னை. நாரத மகரிஷி அப்பனான்
ஆஹா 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 அடடா அடடா, தன்ய நானின் சுவாமி, தன்ய நான்.
தீர்க்காயுஷ்மான் பவ.
தாங்கள் தான் நாரதரா?
ஆம், நான் தான் நாரதன்.
நான் என்ன புண்ணியம் செய்தேன்?
ஏ
என் முன்னோர்கள் செய்த புண்ணியமா?
அடடா,
உங்களை நான் பார்த்தது எவ்வளவு பாக்கியம். உண்மையான நாரதரா?
நாரதனுங்கிற உண்மையான நாரதனா?
என் கண்ணை என்னால் நம்ப முடியல.
உண்மையாகவே நான் தானப்பா நாரதன்.
உண்மையான நாரதர்னா நான் கொஞ்சம் சோதிச்சு பார்க்கணும்.
தாராளமாக சோதித்து பாருங்கள்.
எங்கள் கிழவி நிறைய சொல்லியிருக்கா உங்களை பற்றி.
ஆ என்ன சொன்னாங்க?
அவ புராணம் படித்த உங்களை பற்றி எங்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பா.
ஆ ஓ சரி,
நீங்கள் நிறைய சொல்லி பார்த்துருக்கீங்களாம்ல. வேலை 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 வேலையும் சொல்லியும் ஒன்று தான்.
அப்படி சொல்லுங்க. இல்ல சொல்லுகின்ற இடம் அந்த பொருள் பதம் இருக்குல்ல.
இந்த நாட்டு பாஷையாக சொல்கிறது. வாங்க என்ன சொல்லி வந்தி அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ இல்ல என்ன ஜோலியா வந்தீங்க, என்ன ஜோலியா வந்திருக்கீங்களங்கிற வித்தியாசம் இருக்குல்ல.
அந்த மாதிரி பல வே பல வேலை பார்த்துருக்கீங்க.
ஆ
உலகத்திலே மாபெரும் குடும்பமான சிவபெருமான குடும்பத்திலே சென்று ஒரு பழத்தை கொடுத்து அந்த குடும்பமே குட்டிச்சோரா போனது காரணம் என்ன?
ஆ அப்படி சொல்லாதீங்க. கனியை கொடுத்தேன், அது சரிதான்.
அதெல்லாம் பேசாதீங்க.
கனியை கொடு என்னங்க?
ஏங்க
ஏன் என்ன என்ன ஏன்
சங்கடமா எங்கள் குடும்பம் முருகன் குடும்பமே உங்களால் அப்படி கெட்டு போச்சுங்க.
என்னால என்ன கெட்டு போச்சுங்கிறீங்க?
நீங்கள் பெரியவங்க நாலு பேர் நியாயம் சொல்லுங்கண்ணே.
சரி சொல்லுங்க.
ஒரு மனுஷன் ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போகிறாருன்னா அந்த வீட்டில் சின்ன பிள்ளைய ரெண்டு பேர் இருக்கான், முருகன் விநாயகன்.
ஆ சரி. ஆ கடலை மிட்டாய் வாங்கிட்டு வா.
ஒரு மனுஷன் ஒரு ரெண்டு கிளம்பிட்டாரு, ரெண்டு இல்லை ரொட்டி பாயிடு, ஆ இல்லை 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 ஒரு பாதாம் பால் கூட வாங்கிட்டு வந்து ஆளுக்கு பாதியாக கிளாஸில் ஊற்றி கொடுத்துருக்கலாம்.
கடலை மிட்டாய் ஆ வாங்கிட்டு வாங்க. பாதாம் பாலம்.
அதை விட்டுட்டு ஒத்த பழத்தை கொண்டே கொடுத்து ரெண்டு வேலு ஏம்பழம் ஓம்பழம் ஏம்பழம் ஓம்பழம் ஏம்பழம் ஏம்பழம் ஓம்பழம் சண்டையை போட்டுக்கிட்டு ஊரை சுற்றுறேன் உலகத்தை சுற்றுறேன்னு இவன் சின்ன ஆள் என்ன பண்ணிட்டான், டக்குன்னு ரயில் ஏறி கிளம்பிட்டான்.
சரி. ஏ ஏ ஏ அப்படி சொல்லுங்க. ஆ ரயில்ல மயிலங்க.
மா மயில் அதான் ஒரு எழுத்து மாறிக்கிச்சு.
ஆ
அவன் மயில் ஏறி கிளம்பும் பெரியவையை பார்த்தான், டக்குன்னு காத்தாள் அப்படின்னு ஒரு ரவுண்ட் அடித்து பழத்தை பிடிக்கிட்டான். சின்ன ஆள் வந்து பார்த்தான் டென்ஷன் ஆகிட்டான்.
ஆ
அதுக்கு ஃப்ராடுக்கார ஃபேமிலி இவங்க சங்கத்தை இதே வேணாம்டா, நம்மளுக்கு இங்கே இருக்கக்கூடாது, நம்மளை போக சொல்லிட்டு பழத்தை வாங்கிட்டான்.
ஏ ஆ ஆ
அவனு போனால் மொட்டையை தட்டினா கொட்டையை கட்டினா பட்டையை தட்டினா கையில் தண்டத்தை பிடிச்சி கோமணத்தோட ஆண்டியா போய் நின்னான். குடும்பமே அக்கச்சிட்டான்.
ஆண்டியாக நின்றாலும் வேண்டியது வழங்கக்கூடிய வள்ளலாளன் முருகப்பெருமான். இவங்க இதுல நீங்க உற்று கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது.
ஓ என்ன ம்
கனி. அது என்ன கனி?
என்னவோ ஒரு கனி. நீங்கள் தானே கொண்டு வரீங்க, எனக்கு என்ன தெரியும்?
ஞானக்கனி.
யானை கண்ணியா பூனை கண்ணியா?
ஓ ஞானக்கனி.
ஆ சரி இருக்கட்டும்.
கனியை கொண்டு போய்
ம்
உலகத்தை யார் முதல் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு கனின்னு ஒரு போட்டி.
ஆமாம்.
அப்ப அந்த இடத்துல என்ன தத்துவம் விளங்குகிறது என்று பாருங்கள்.
எப்படி
முருகப்பெருமான் தன்னுடைய வாகனமான மயிலை எடுத்துக்கொண்டு உலகத்தை சுற்றுவதற்காக சென்றார்.
போனார் போனார்
விநாயகப் பெருமான் தாய் தந்தை வலம் வந்து உலகத்தை சுற்றிவிட்டேன் என்று வந்தார்.
வந்தார்.
ஆக தாய் தந்தை என்பதே உலகம், உலகம் என்பதை தாய் தந்தை என்பதை உணர்த்த வேண்டும் என்பதற்காக செய்த திருவிளையாடலப்பா அது
அது ஒரு நாடகம்.
நாடகம்.
அந்த நாடகத்துக்கு எவ்வளோ பேசுனீங்க?
யோ
சரி சரி. யார் சொல்கிறா இன்றைக்கி எந்த நாடகத்துக்கு எவ்வளோ பேசணும் அப்படியே சொன்னாத்தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்?
ஆ சொன்னா என்ன பண்ண போறோம்?
நம்ம சம்பளத்தை நம்ம
நாம வாங்க வேண்டியதை வாங்கிக்கிட்டு பேசாம இருக்க வேண்டியது.
ஏன் சாமி
என்னப்பா முக்கியமான விஷயம் என்ன?
இந்த இரணி முண்டாட்டி மேட்ரு உண்மைதானே?
ஆமா உண்மைதான்.
அந்த ஒத்துக்கிறாப்புல, அதெல்லாம் தங்கமான மனுஷன்.
ஆ
அந்த பிள்ளை மாசமாக இருந்துச்சா?
மாசமா இருந்துச்சு.
சரிதா?
ம்
அப்போ அவன் இறனையும் சொல்லியிருக்கேன், அடியே நீ வகுத்து பிள்ளைக்காரியாக இருக்க, இப்போ நான் காட்டுக்கு தவஞ்சி எப்போ எப்போ வருவேன்னு தெரியாது, நீ கதவை அடைச்சிக்க, கண்ட கண்ட நாயெல்லாம் வரும்.
ஆ ஆ ஆ ஓ
அவன் முண்டாட்டி அவன் சொல்லியிருக்கான் தலைவா.
ஆமாம்.
அப்படின்னு சரி மாமா நான் கதவை சாத்திக்கிறேன், எந்த நாயும் உள்ள விட மாட்டேன் மாமா.
சரி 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 சரி.
அவன் பொண்டாட்டி புருஷன் சொல்லு. சரிடின்னு சொல்லிட்டு போயிட்டேன். அந்த பிள்ளை கதவை சாத்தி இருந்திருக்கு.
ஆ ஆ யோ ஏ அந்த கண்ட கண்ட நாயெல்லாம் வரும் எப்படி என்ன?
அந்த நேரம் தான் நீங்கள் போயிருக்கீங்க. இல்லை இல்லை நீங்கள் போகல நீங்கள் போகல நீங்கள் போகல அப்போ அப்போ நீங்கள் போகல.
நான் இங்கே கள்ள முட்டை வாங்க சொல்கிறேன் நம்ம பிள்ளை இருக்கு.
அதில் அப்போ இந்திரன் போயிருக்கான், அவனுக்கு தான் அந்த பேர் வரும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ அவன் போய் அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்துருக்கான். அப்போத்தான் நீங்கள் போறீங்க. வேண்டாம் அடுத்த முன்னாடி கையை பிடிச்சிருக்கலாம்டா அறிவிட்டவளை பிச்சு பிடி ராஸ்கல் போ.
ஆண்டா டேய் அப்படின்னு சொல்லி உண்மை உண்மை உண்மை.
அவனை ஒதுக்கி விட்டு ஒதுக்கி விட்டு அந்த பிள்ளைய நீங்கள் தள்ளிட்டு வந்து கூட்டியாந்து
ஓ அப்படி சொல்லுங்க. தள்ளிட்டு வந்தா என்னங்க அர்த்தம்?
அதான் கூட்டியாந்துட்டு அங்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி ரூம் கேட்டிருக்கீங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாங்களாம். அப்புறம் அவங்களுக்குள்ளே பத்துக்கு பத்து குடிசையை ஆ பத்துக்கு பத்து குடிசையை போட்டு அந்த பிள்ளைய உள்ளே வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க.
ஆ என்ன செஞ்ச?
உபதேசம் அப்படி செய்ய செய்ய அந்த பிள்ளை அசத்தை கொடுத்து தூங்கியிருக்கு.
ஆமா, மாசமா இருக்க பிள்ளைல
மாசமாக இருக்க பிள்ளைல. அப்படி தூங்கும்போது அந்த பிள்ளை தொப்புல கொண்டு போய் வாய வச்சிருக்கீங்களே பெரிய மனுஷன், அது என்ன பழக்கம் நான் கேட்குறேன், நல்லாவா இருக்குதெல்லாம்? அவன் சங்கடப்படுறான் தெரியுமா சொல்லிட்டு இரணைய கண்ணீர் விடுறான் என்கிட்ட.
யாருக்கிட்ட?
நாரதரையும் முண்டாடி தொப்புல நக்கிவிட்டான், நாரதரையும் முண்டாடி தொப்புல நக்கிவிட்டான் கத்துறான். சரி அதுதான் நான் கேட்குறேன், நக்கணும்னு முடிவுக்கு வந்தாச்சு, அது தொப்புல நக்கிறது கொஞ்சம் லைட்டாக அந்த பிள்ளையும் சந்தோஷமா இருந்திருக்கும், நீங்களும் சந்தோஷமா.
அடா நாராயணா, அட
சங்கடமா இருக்கா இல்லையா?
என்ன சங்கடமா இருக்கு.
சங்கோச்சமா இருக்கு.
சரி வாங்க. அது எப்படி இரணியன் உங்கள்கிட்ட வந்து அழுகிறானா?
ம்,
இரணியன் என்ன தெரியும் உங்களுக்கு?
பக்கத்து வீடு தானே.
யார் இரணியன் நீங்களுமா?
கூத்து வேஷம் கத்த கூத்துல வேஷம் கட்டுவேன்.
ஆ, வேஷம் கட்டுற இரணியன்.
ஆ
ஆ சரி சரி. அதுங்க இரணியன் என்பவன் கொடும் அரக்கன், அரக்க குணம் படைத்தவன்.
ஆ ஓ
தேவாதி தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் அனைத்து விதமான ஜீவராசிகளுக்கும் துன்பத்தை மட்டுமே விளைவித்தவன். அவனை அழிக்கணும்.
ஓ
அவனை அழிப்பதற்கான வழி என்ன அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, இந்த கருவில் இருந்த அந்த குழந்தை, இந்த குழந்தையோட தொப்புள்ள கொண்டே வாய வைக்கல, தொப்புளு கருகாமையிலே ஓம் நமோ நாராயணாய மந் அப்படிங்கிற மந்திரத்தை, நாராயணாய நமக்கு அப்படிங்கிற மந்திரத்தை உபதேசம் பண்ணு.
ம் ஆமாம் ஆ ஆ லைட்டா லைட்டாக பட்டு விடாம தொப்புல டச்
பட்டுமடாமல தொப்புளுகிட்ட யாருன்னு சொன்னேன்னா, தாய்க்கும் பிள்ளைக்கும் இடையேயான உறவு இருக்குல்ல, அந்த பந்தம், அதான் தொப்புள் கொடி.
தொப்புள் கொடி வரும். ஆமாம்
அதனாலதான் தொப்புளுக்கு அருகாமையிலே வாய் வைத்து ஓம் நமோ நாராயணாய நமக்குங்கிற மந்திரத்தை சொல்லுகின்ற பொழுது வயிற்றிலே இருந்த குழந்தை ஆகச் சிறந்த விஷ்ணு பக்தனாக பிறந்தான்.
ஆ
அதனாலதான் பக்த பிரகலாதன் பேர் வாங்கினான்.
பத்தலா?
அதனாலதான் இரணியன் என்ற ஒரு அசுரன் அழிவதற்கு காரணமாக இருந்தது. உன்னுடைய கடவுள் எங்கடா இருப்பான்?
ஆ தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான்,
இந்த இந்த உலகமே இரணியாய நமக இரணியாய நமகங்குது, நீ என்னடா நாராயண நமகங்கிற, எங்கடா இருக்கான் உன் கடவுள்? நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு கேட்கின்ற பொழுதுதான் சொன்ன, தூணிலும் இருப்பான்.
துரும்பிலும் இருப்பான் இருப்பான்
எந்த தூண்ல இந்த இருக்கார தூண்ல இந்த தூண்ல இருப்பான். ஓங்கி அடித்தான் கதாயுதத்தை.
பிளந்தான்.
உள்ளிருந்து வெளிப்பட்டார் நரசிம்மமூர்த்தியாக தோன்றியவர் இரணியன் என்ற ஒரு அசுரனை அழித்தார்.
ஆமாம், நல்ல காரியத்துக்கு தான்.
நல்ல காரியத்துக்கு தான்.
அப்போ நம்ம எதுலேயும் வாய் வைக்கலாம்.
யோ வாய் நான் வைக்கல, நீங்க வைக்கிற மாதிரியே அந்த சிந்தனையிலே இருக்கிறது.
நல்ல காரியம் போது இப்போ சத்தியமாக அவ சொன்ன கழட்டு முட்டை சும்மா போய் தான் தொப்புல நக்கல
பொய்ங்க அது. இப்படித்தாங்க பொய்யா சொல்லி விட்றாங்க. நான் அப்படிலாம் கிடையாதுங்க, நான் பிரம்மச்சாரி.
நக்கலை சத்தியம் பண்ணுங்க.
யோ சத்தியமா என்ன
இது வரைக்கும் நக்கினது இல்லை, சத்தியம் பண்ணுங்க.
அதுக்கு முன்னாடி ஒரு தடவை நினைக்கிறீங்க. யோ வெளுத்து வெளுத்து நானு இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை நக்கிருக்கேன்.
ம் நான் ரெண்டு மூணு வட்டம்
ரெண்டு மூணு வட்டா அப்படிலாம் சொல்ல எத்தனை எனக்கு சத்தியம் பண்ணியா?
எனக்கே தெரியல.
ரெண்டு.
நாங்க தேனு தேனு தினமாக பஞ்சாமிர்தம்.
தெரியாது. எப்படி தெரியும்? ஒரு சங்கமே வந்து பயந்து ஓடுதுன்னா
பகவானே சரணம் பகவானே. ஆமா,
அப்ப வந்து எப்படி தெரியும்னு கேட்கிறேன்.
அது போட்டு
இல்லை, ஏன்னா அன்று சிறு பிள்ளையாக இருக்கின்ற பொழுது சப்த ரிஷிமார்கள் இருந்தாங்க.
நீங்க ம்
அவர்களெல்லாம் போய் அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்பது அவ அவர்களிடத்துல போய் இருந்தவனு வைங்களேன், பெரியோரோடு அது சேர்கின்ற பொழுது அவர்களோடு சேர்ந்தால் நமக்கும் ஞானம் கிடைக்கும் அப்படின்னு.
ம் கிடைக்கும்
அன்று அவர்கள் சாப்பிட்ட எச்சில் இருந்துச்சுல, அந்த எச்சி இலையை எடுத்து நான் நக்கினேன்.
ஆமா. ஆஹா,
பெரியோர் சாப்பிட்டது அது புண்ணியம்னு அப்போ ஒரு முறை நினைக்கிறேன், அவ்வளோதான்.
அம்மா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த வாய்ப்பு
உங்க கூட சேர்ந்தா அந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. நீங்க இதே பொழப்பாவே இருக்கிற ஆளு.
விடுங்க.
தே
எனக்கே நாலு இலை தள்ளித்தான் கிடைச்சது. சரி சரி விடுங்க, சரி விடுங்க.
என்னது நாராயணா நாராயண நாராயணா.
ஆமாம், அதை விடுங்க.
ஆ சரி,
என்ன யாருன்னு ஒரு வார்த்தை நீங்கள் கேட்டீங்களா?
எங்க எப்பயிலேருந்து கேட்டுக்கிட்டு சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆ
ஏரியா தலைவர் மையன்.
ஏரியாவா?
ம், மலேரியா.
இது என்ன ஏரியா? அது மலேரியாவா? ஆ ஆ சரி, மலைப்பகுதி.
பயப்படாதீங்க, அந்த மலேரியா இல்லை, மலைப்பகுதி. ம்,
இந்த மலைப்பகுதியினுடைய தலைவன்
நம்பி.
ஓ நம்பி மகனும்.
நானே தான், நானே தான், நானே தான்.
தங்களுடைய திருநாமதயம் என்னவோ?
வீரோத்தேவன்.
ஏது
வீரத்தேவன்.
இப்படி இப்படி இதுவரை யாரும் சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லைங்க. ஏ உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ம், வீரோத்தவன், வீரத்தேவன், வீரத்தேவன்.
வீரத்தேவனியா? கடலை மிட்டாய் ஆக சொன்னீங்கடா.
இங்க மாப்பிள்ள கடலை மிட்டாய் சாமிக்கு சாமிக்கு ரெண்டு கடலை மிட்டாய் அடிச்சோம்னா இல்லையா?
டேய் கடலை மிட்டாய் ஆக சொன்னீங்க. ஆ இருக்க டப்பால நான் பார்த்துட்டு தான் வந்தேன்.
இருக்கு, நீ வாங்கல, நான் வாங்கிட்டு தரேன், பேசாம இருங்க.
எது தந்தையின் பேர் நம்பி, தாய் இங்க என்ன?
இப்போ போகிறேன். ஆ, அது நம்பி. நங்கை மோகினி. பொம்பளை பிள்ளைய
ஆ எனக்கு தெரியும், பொம்பளை பிள்ளை எங்கே ஒரு நாள் நீங்க பின்னாடியே போயிருப்பேன்.
நான் அப்படி ஆளா சாமி?
ஆமா
ஆமா ஆமாவா?
ஆமா, சத்தியமா ஆமா, எனக்கு தெரியும் உங்களை பத்தி.
அந்த பிள்ளைய
ஏன்னா பெண்களுக்கு உங்களை விட பாதுகாப்பு உலகிலே எவராலும் கொடுக்க முடியாது.
யார் கொடுக்க முடியும்?
நீங்க இருக்கும்போது வேற எந்த ஆம்பளைனாலையும் அந்த பிள்ளைகளுக்கு எந்த காலத்திலும் எந்த பிரச்சனையும் வராது.
ம், வர வர விட மாட்டேன்.
அப்ப அவரால் மட்டும் தான் பிரச்சனை வருமா?
ஏன்னா பிரச்சனையே உங்களால தான் வரும். வேற
நான் பாதுகாவலன்.
இந்த இப்போ ஒரு நகைச்சுவை வந்து சொல்லுவாங்கல்ல, நல்லா பாம்பு இருக்கிற இடத்துல வேற எந்த இதுவும் இருக்காதுன்னு, அது மாதிரி தான் நீங்க.
ம், நான் அப்படியா சாமி?
ஆமா, அதை தாங்க சொல்றேன், நல்லா பாம்புனாலும் கொத்தும்.
நான் நல்ல பாம்பு தான். சரி சரி சரி. ஆமாம், அது கொத்தாது, கொத்தி உரசுமா.
ம் கடிச்சு பண்ணும்ல,
இது தண்ணி பாம்பு சாமி.
அதுவும் கடிக்கும்.
ஆமாம், ஆனால் விஷம் ஏறாது.
ஆ நீங்கள் நல்லா பாம்பு எனக்கு தெரியும்.
பொம்பளை பிள்ளையை துணைக்கு வந்தேன்.
ஆமாம், அந்த பிள்ளைகளுக்கு துணையாக தான் இருப்பீங்க. எனக்கு நான் உங்களை எப்பொழுதுமே இப்போ சும்மா ஏதோ நகைச்சுவையாக சொன்னேன், ஆனால் உண்மையாகவே மனதளவில் சொல்கிறேன், நீங்கள் ஒரு கண்ணியமானவர். நீங்கள்.